Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி வீட்டில் ரவை இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செய்ய மாதிரி ரெண்டு விதமான ஸ்வீட் ரெசிபி நாங்கள் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல் ரெசிபி பார்த்திங்கன்னா நம்ம ரவை வச்சு ஈஸியான பாயாசம் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துட்டு நல்லா வறுத்துட்டு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதிலேயே கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கருகிடாமல் மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நம்மளுக்கு கொஞ்சம் கலர் மாற ஆரம்பிக்கும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டதும் இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மூடி போட்டு வேக வைக்கும்போது நம்மளுக்கு ரவை வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து நல்லா ரவை வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு வேகலைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இதுக்கு சர்க்கரை சேர்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு ரவை வந்து வெந்துடும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு இனிப்பு சுவையை வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து நல்லா திக்காய் வந்துடும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திக்காயிருச்சு. இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க ஆறும்போது. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அடுத்ததாக ரெண்டாவது ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ரவையும் வாழைப்பழமும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் Snacks ரெசிபியாக குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூட அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் மாறக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், ரவை வந்து நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ அதே கடாயில் வந்து நம்ம கொஞ்சம் ஓரமாக இந்த மாதிரி நகர்த்தி விட்டுடலாம். இப்போ அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக கலருக்காக மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி அந்த நெய்யிலே வந்து வறுத்து விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ரெண்டு வாழைப்பழம் எடுத்துருக்குங்க. நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்க்கலாம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் இந்த நெய்யில் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நெய்யில் நல்லா வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து மசிச்சு விட்டுருங்க. ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறமா இது கூட துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் வந்து ஒரு மூணு நிமிஷம் வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இடையில இடையில கொஞ்சம் கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாங்க. நல்லா சூடான பாலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரவை வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரும். பால் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. அரை கப் ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு பால் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்ச மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு. வாழைப்பழமும் நல்லா மசிச்சு வந்துருச்சு. நல்லா திக்காக வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு சர்க்கரை, இது கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை சேர்த்தோன்னே நம்மளுக்கு இலக்கம் கொடுக்குங்க. நல்லா கலந்து விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து கடாயில் ஒட்டாத அளவுக்கு நல்லா திரண்டு வரும். அந்தளவுக்கு நீங்கள் வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. சுட சுட சாப்பிடும்போது கண்டிப்பாக டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் எல்லாத்துக்குமே. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் ஆறி வரட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் ஆறிடுச்சு. கையில் வேணுன்னா நீங்கள் நெய் லைட்டாக தடவிட்டு எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இப்படி கூட சாப்பிட்லாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த உருண்டைகளை இது கூட சேர்த்துட்டு எல்லா பக்கமும் கோல்டன் கலர் வர மாதிரி இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து எல்லா பக்கமும் வந்து இந்த கலர் வந்து மாறி வரும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். இதை நம்ம எடுத்துடலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.